தனுஷை நான் ஆரம்பத்துல பார்க்கும் பொழுது நல்ல பக்குவமான பையன், நல்ல பையன் அப்படின்னு நினைச்சேன். ஆனா இப்போ அது தப்பா தெரியுது. தனுஷ் அவரோட பசங்க யாத்ரா, லிங்கா அந்த சின்ன பசங்களுக்காகவாது அவரோட ஒய்ஃப் ஐஸ்வர்யா கூட ஒன்னா சேர்ந்து வாழ்ந்திருக்கலாம். ஆனா தனுஷும் ஐஸ்வர்யாவும் டிவோர்ஸ் பண்ணிட்டாங்க. இதுக்கெல்லாம் காரணம் தனுஷ் தான். ஏன் இப்படி பண்ணாருன்னு எனக்கு தெரியல. ரஜினிகாந்த் எவ்வளவு போராட்டங்கள் பண்ணி எவ்வளவு கஷ்டப்பட்டு இப்போ நம்ம தமிழ் சினிமால டாப் ஒன் பிளேஸ்ல இருக்காரு, சூப்பர் ஸ்டார். அவர்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டாரு. ஆரம்பத்துல தனுஷ் இந்த காதல் கொண்டேன் படத்துல நடிச்சிருந்திருக்காரு. அந்த காதல் கொண்டேன் படம் வேற லெவல் ஹிட். தனுஷோட மூத்த பொண்ணு ஐஸ்வர்யா தனுஷுக்கு வாழ்த்துக்கள் சொல்றாங்க. அப்போ ஸ்டார்டிங்ல தனுஷும் ஐஸ்வர்யாவும் ஃப்ரெண்ட்ஷிப்பா தான் பழகிருக்காங்க. கொஞ்ச நாள் போக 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 அந்த ஃப்ரெண்ட்ஷிப் அப்படியே லவ்வா மாறிடுச்சு. உடனே ஐஸ்வர்யா அவங்க அப்பா ரஜினிகாந்த் கிட்ட, அப்பா நான் அந்த மாதிரி தனுஷ் லவ் பண்றேன், அவரை நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு பர்மிஷன் கேட்டிருக்காங்க. ஆனா ரஜினிகாந்த் ஒத்துக்கவே இல்லை. அப்புறமேட்டு ரொம்ப விடாப்புடியா அடம் புடிச்சு தனுஷை கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. சரி, கல்யாணம் பண்ணாங்களே, ஒன்னாவது வாழ்ந்திருக்கணும் இல்லையா, டிவோர்ஸ் பண்ணிட்டாங்க. இப்போ ரஜினிகாந்த் நம்ம தமிழ் சினிமாக்கு வந்து ஐம்பது வருஷத்துக்கு மேல ஆகுது. அதை ஒரு விழாவா நாங்க பண்ண போறோம். அதுக்கு நாங்க முன்னாடியே பேசிட்டோம். அந்த விழாவுக்கு தனுஷையும் ஐஸ்வர்யாவையும் சீஃப் கெஸ்டா கூப்பிடலாம் அப்படின்னு நானும் ரஜினிகாந்தும் பிளான் பண்ணிட்டோம். ஆனா இப்போ அவங்க ரெண்டு பேரும் டிவோர்ஸ் பண்ணி தனித்தனியா வாழ்ந்துட்டு இருக்காங்க. ரஜினிகாந்த் இனிமேல் எனக்கு எதுக்கு அந்த விழா, என் பொண்ணும் என் மருமகனுமே பிரிஞ்சுட்டாங்க, எனக்கு அந்த விழாலாம் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டாராம் ரஜினிகாந்த். இதை எல்லாத்தையுமே இந்த ரமேஷ் கண்ணா இருக்கார்ல, ஃபேமஸான நடிகர், காமெடி நடிகர், அவர் தான் சொல்லியிருக்காரு.